நாகை மாவட்டம் சிக்கல் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு மையத்தில் அமைந்துள்ள இ-பொது சேவை மையம் மூலம் இதுவரை 4000த்திற்கும் அதிகமானோர் பயன்பெற்றுள்ளனர். இந்த சேவை மையம் மூலம் பயனடைந்தவர்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டுள்ளனர். பொதுமக்கள் பயனடையும் வகையில் இ-பொது சேவை மையங்களை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கடந்த 2014ஆம் ஆண்டு தொடங்கி வைத்தார். அரசு கேபிள் டிவி நிறுவனம், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள், தாலுகா அலுவலகங்கள், புதுவாழ்வு திட்ட அலுவலகங்கள் என மொத்தம் 192 மையங்களில் இந்த இ-பொது சேவை மையங்கள் செயல்பட்டு வருகின்றன. இதன் மூலம் வருமானச் சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், முதல் பட்டதாரி சான்றிதழ், பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டச் சான்றிதழ், திருமண நிதியுதவி திட்டம் உள்ளிட்ட சான்றிதழ்களை பொதுமக்கள் எளிதில் பெறுவதோடு மின்கட்டணம் செலுத்துதல், இந்திய ரயில்வே பயணச்சீட்டு பெறுதல், வாக்காளர் அடையாள அட்டை திருத்தம் செய்தல் போன்ற பயனையும் பெற்று வருகின்றனர். இதன் மூலம் பொதுமக்களுக்கு கால விரயம் தவிர்க்கப்படுவதுடன் தேவையில்லாத வீண் அலைச்சலும் தவிர்க்கப்படுகிறது. முதலமைச்சரின் இந்த சிறப்பு திட்டத்தின் கீழ் நாகை மாவட்டம் சிக்கலில் தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் இதுவரை 4000த்திற்கும் அதிகமான பொதுமக்கள் சான்றிதழ்களை பெற்றுள்ளனர். ஆவராணி, பொரவச்சேரி, ஒரத்தூர், மஞ்சக்கொள்ளை, பெருங்கடம்பனூர், பாலையூர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் இந்த இ-சேவை மையத்தை பயன்படுத்தி வருகின்றனர். இதன் மூலம் சிக்கல் கூட்டுறவு வங்கி 2 லட்சம் ரூபாய் வரை வருவாய் ஈட்டியுள்ளது. இ-சேவை மையங்கள் மூலம் உரிய சான்றிதழ்கள் மற்றும் திருத்தங்களை பெற வழிவகை ஏற்படுத்தி கொடுத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளனர்.
தமிழக முதல்வர் அம்மா அறிவித்துள்ளபடி கணனி இ-சேவை மையம் முழுமையாக செயல்படுத்திக்கிட்டு வர்றோம். வருவாய்த்துறை மூலயமா எங்கள் சங்கத்தில் வந்து இருப்பிடச் சான்று, வருமான சான்று மற்றும் ஜாதி சான்றிதழ் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். பதிவுத்துறை மூலியமாக பட்டா, சிட்டா, பட்டா மாறுதல் மற்றும் வில்லங்க சான்றிதழ் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். முதல்ல படித்தவர்களுக்கு தாலிக்கு தங்கமும் 50,000 அனுப்பிட்டு இருக்கோம். பெண் குழந்தை திட்டம் மற்றும் கலப்பு திருமண திட்டத்துக்கான விண்ணப்ப மனுலாம் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உடனுக்குடனே பொதுமக்கள் பலனடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
குறித்த நேரத்தில் நாகையில் சென்று வாங்க முடியாத சர்டிஃபிகேட் அனைத்தும் கூட இந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியின் மூலம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. சிறப்பாக செயல்பட்டு வருவதற்கு உதவிய புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த ECR மையம் மூலியமாக நான் வந்து சர்டிஃபிகேட் கேட்டோம். உடனே எங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுத்துட்டாங்க. அம்மாவுக்கு நன்றி.
இது வருவாய்த்துறை, பதிவுத்துறை, சமூக நலத்துறை, முதலமைச்சரின் பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் போன்ற அனைத்து திட்டங்களையும் இன்னும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.